நாம் இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆட்டுக்கால் சூப்பு தான் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் லைட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்தில் ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த ஆட்டுக்கால் சூப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மழைக்கும் இதமாக இருக்கும்.
இருக்கும்.
வாரத்துக்கு ஒரு முறை இதை கண்டிப்பாக எடுத்தீங்க அப்படின்னா கை கால் வலி, மூட்டு வலி, குடைச்சல் எல்லாமே சரியாகும்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம சில பொருட்களை வறுத்து செஞ்சோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு கூடவே கொடுக்கும். மல்லி, மிளகு, சீரகம் இது வந்து பொன்னிறமாக லைட்டாக மட்டும் வறுபட்டால் போதும், கருகக்கூடாது. நம்ம வறுத்து பண்ணுறனால தான் இந்த கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சூப்பு. ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க.
இந்த ஆட்டுக்காலுக்கு மேலே ஒரு கருப்பு கலரில் ஒரு இது இருக்குல்ல, அதை கத்தியை வச்சு நல்லா துருவி வெளியே எடுத்துருங்க.
இது எதுக்காக
பார்த்தீங்கன்னா காலை வந்து நல்லா வாட்டி எடுத்திருப்பாங்க. அப்போது வாட்டும் போது கருகிற ஸ்மெல்லு வந்து இருக்கும். அதுக்காக வந்து இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கருகிற ஸ்மெல்லு வந்து இருக்காது. ரொம்ப எடுக்கணும் இல்லை, இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் சூப்பு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக வந்து இந்த கழனி தண்ணி போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
நம்ம வீடியோ
ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோலையுமே ஒவ்வொரு டிப்ஸு சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பு தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னோட
இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.